அடுத்தது தெரியுமா உங்களுக்கு இன்னொரு தண்டனை இருக்குது. பொதுவாகவே ஒரு Islam சொல்கிறது, ஒரு மனிதனுடைய தவறை, மிக முக்கியமாக விபச்சாரம் சம்பந்தப்பட்ட தவறு, கற்போடு சம்பந்தப்பட்ட தவறு இருக்குது பாருங்க. இந்த தவறுகளை நம்ம போய் சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட சொல்றதாக இருந்தா, கண்டவங்க நின்றவங்கள்ட்ட அல்ல, ஒரு இஸ்லாமிய கவர்மெண்ட்ல ஒரு இஸ்லாமிய ஆட்சி நடக்கிற இடத்துல நம்ம வாழ்றோம்னு வைங்க. ஒருவர் விபச்சாரம் செய்யறாரு, கண்ணால காண்றோம். ஒருவர் ஒரு பெண்ணோட தனிமையில என்ன தகாத உறவுல ஈடுபடுறத கண்ணால காண்றோம். நம்ம கண்டா நம்ம ஊர் முழுக்க சொல்லி திரியறதல்ல, அது பெரும் பாவம். அது நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? எந்த அதிகாரிக்கு சொன்னா தண்டனை கொடுப்பாரோ அந்த அதிகாரி கிட்ட போய் நீதிமன்றத்துல போய் சொல்லலாம், காலி கோர்ட்ல போய் சொல்லலாம். இதுக்கு தாராள அனுமதி இருக்கிறது. ஆனா அப்படி நம்ம போற நேரம் கூட என்ன தெரியுமா செய்யணும்? பாருங்க, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத்தி சும்ம லம் யஅது பி அர்பஅத்தி ஷுஹதா. பத்தினித்தனமாக வாழுகின்ற பெண்களிடத்தில் கற்பிலே பழி சுமத்தி விட்டு அதற்காக 4 சாட்சிகள் கொண்டு வரவில்லை என்றால், நல்லா விளங்கிக்கங்க, ஒரு Muslim பெண்மணி, ஒரு ஈமானிய பெண்மணி விபச்சாரத்தில் ஈடுபடுறதை நீங்க கண்ணால காண்றீங்க, கண்ணால காண்றீங்க. கண்டு போட்டு நீங்க போய் என்ன செய்றீங்க? சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்ட்ட போய் சொல்றீங்க. ஆனா 4 சாட்சி உங்கள்ட்ட இல்ல. 4 சாட்சினா யாரு? நீங்க கண்ட மாதிரி 4 பேர் கண்டிருக்கணும். 4 சாட்சி இல்லன்னு சொன்னா Islam என்ன தெரியுமா சொல்லுது? ஃபஜ்லிதூஹும் சமானின ஜல்தா, அவர்களுக்கு 80 கசையடி கொடுங்கன்னு Islam சொல்லுது. சும்மா அடி அல்ல, இதுக்கு பிறகு அடுத்தவன்ட பேச்சு பேசப்படாது, அப்படி அடி அடிக்கணும், 80 அடி. யாருக்கு? சில நேரம் நம்ம அப்படித்தானே யோசிக்கிறோம், நம்ம திருத்துறதுக்கு தானே அப்ப முயற்சி பண்ணினோம், திருத்துறதுக்கு முயற்சி பண்ண ஊர் முழுக்க சொல்லி தெரியப்படாது. விளங்குதா? நீங்க யாரு சம்பந்தப்படுறாங்களோ அவங்கள்ட்ட போய் சொல்லணும், அதுவும் 4 சாட்சியோட போகணும். சாட்சி இல்லாம ஒரு மனிதன் மானத்துல கை வச்சீங்கன்னு சொன்னா Islam சொல்றது என்ன தெரியுமா? அவன் விபச்சாரம் செஞ்சானோ இல்லையோ, 4 சாட்சி இல்லாம வாயை திறந்ததுக்கு உனக்கு தான் அடி. எப்படி Islam னு பாருங்க. இன்றைக்கு நானும் நீங்களும் அடுத்தவண்ட மானத்தை சீரழிக்கிறதுலையும் அடுத்தவண்ட ரகசிய அம்பலத்தைப்படுத்துறதுலையும் எந்த அளவு கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனா விளங்கிக்கங்க, ஒரு இஸ்லாமிய கவர்மெண்ட் இருந்தா, குர்ஆன் சுன்னா நடைமுறைப்படுத்தப்படுகிற ஒரு ஆட்சி இருந்தா எனக்கும் உங்களுக்கும் வாய் துறக்க இயலாது. ஒரு ஆணும் திருமணம் முடிக்காத ஒரு பெண்ணும் ஒரு கட்டிலில் இருப்பதை கண்டாலும் 4 பேர் உங்களை மாதிரி பார்க்கலையா, வாய் துறக்க கூடாது. வாய் திறந்தா அவங்க நிரபராதி, உங்களோட முதுகுல தான் அடிபடும். அப்ப எந்த அளவு ஒரு மனிதன் மானத்தை Islam கண்ணியப்படுத்தி இருக்குதுன்னு பாருங்க. இந்த அளவு நானும் நீங்களும் ஒரு மனுஷனை மதிக்கிறோமா?
ஒரு மனிதன் மானத்தை இந்த அளவு பொறுமதியா வழங்கி வச்சிருக்கிறோமா? அல்லது நினைச்ச மாதிரி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா? வீண் கதைகளும் வீண் பேச்சுக்களும் கேள்விப்பட்டதையெல்லாம் சொல்லி விடுறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. ஒரு மனிதனுடைய குறையை, ஒரு மனிதனுடைய மானத்தை பங்கப்படுத்துகின்ற எந்த வேலைகளையும் என்ன செய்து விடக்கூடாது, நானும் நீங்களும் செய்து விடக்கூடாது. பாருங்க சகோதரர்களே, அதுலயும் ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க தானே. ஒரு கணவன் மனைவியாக வாழ்ற நேரம் கணவன் மனைவியில சந்தேகப்படுறான், கணவன் மனைவியில சந்தேகப்படுறான். அந்த நேரத்துல கூட Islam என்ன தெரியுமா சொல்லுது? 4 சாட்சியோட தான் வரும். ஒரு கணவன் தண்ட பொஞ்சாதி இன்னொரு ஆணோட படுத்துக் கொண்டிருக்கிறத காண்றாரு. இப்ப போய் நீதிமன்றத்துல சொல்லணும், அவரு காலிகோட்ல போய் சொல்லணும், என்ற பொம்பளை தகாதருவுல ஈடுபடுறாள். 4 சாட்சியோட தான் போகணும், விளங்கிக்கங்க. 4 சாட்சி இல்லன்னு சொன்னா ஏனைய மனிதர்கள் சொன்னா கசையாடி இருக்குது. ஆனா ஒரு மாப்பிள்ளைய பொறுத்த வகையில், ஒரு கணவரை பொறுத்த வகையில சும்மா சொல்ல மாட்டார் தானே, பொஞ்சாதி மீது சும்மா பழி சொல்ல மாட்டார் தானே, ஏதாவது ஒரு இக்கண்ணா ஒன்று இருக்கணும் தானே. அதனால Islam சொல்கிறது என்ன தெரியுமா? அப்படி ஒரு கணவர் தன்னுடைய மனைவியிட மானத்துல கையடிச்சு ஒரு மனைவியிட கற்புல பழி சுமத்தி விட்டு 4 சாட்சிகள் இல்லைன்னு சொன்னா Islam சொல்லுது என்ன தெரியுமா? அவர் 4 சாட்சி சொல்லணும், அல்லாஹ்ட பேர்ல சத்தியம் செய்யணும், அல்லாஹ்ட பேர்ல 4 சத்தியம் செய்யணும். எப்படி சத்தியம் செய்யணுமாம்? இன்னஹு லமின சாதிகீன். அவர் கணவர் உண்மையாளர், உண்மைதான் பேசுகிறார் என்று அல்லாஹ்ட மேல சத்தியம் செஞ்சு போட்டு, வல் ஹாமிசத்து அன்ன லஅனத்தல்லாஹி அலைஹி இன் கான மினல் காதிபீன். மாப்பிள கணவர் சொல்லணும், நான் பொய் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய சாபம் என் மீது உண்டாகட்டும். யாருக்கு இது? ஒரு கணவர் தன்னுடைய மனைவியிட கற்புல பழி சுமத்துறாரு, வேறொரு ஆணோட தகாதொரு வச்சிருக்கிறார், வேறொரு ஆணோட என்ன விபச்சாரத்தில் ஈடுபட்டார் ஒரு கணவர் சொன்னா இவரும் 4 சாட்சி காட்டணும். ஆனா இவர் 4 சாட்சி இல்லைன்னு சொன்னா 80 கசையாடி அடிக்க மாட்டாங்க. ஆனா இவர் 4 சத்தியம் பண்ணணும், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் உண்மைதான் சொல்லுகிறேன். 5வது சத்தியம் பண்ணோனும், நான் பொய்யனாக இருந்தால் அல்லாஹ்வுடைய சாபம் என் மீது உண்டாகட்டும். இப்படி ஒரு கணவர் சொல்லிட்டாருண்டா மனைவி குற்றவாளியாக மாறுவாள், மனைவி குற்றவாளியாக மாறுவாள். ஆனா திருமணம் முடிச்சவரை விபச்சாரம் செஞ்சா என்ன செய்யணும்? கல்லடிச்சு கொல்லணும். ஆனால் இது 4 சாட்சிகளை கொண்டு நிரூபிக்கப்படாததனால அந்த பெண்மணிக்கு Islam சொல்லுது, நீ நிரபராதியாக இருந்தா நீ 5 சத்தியம் பண்ணணும். அதுல 4 சத்தியம் எப்படி பண்ணணும் தெரியுமா? அந்த ஷஹத அர்பஅ ஷஹாதாத்தின் பில்லாஹ் இன்னஹு லமினல் காதிபீன். தன்னை பத்தி ஒரு பொம்பளை பேச மாட்டா, மாப்பிள்ளைய பத்தி தான் பேசுவா. மாப்பிள்ளை எப்படி சத்தியம் பண்ணாரு? அல்லாஹ்வின் மீது சத்தியமா நான் உண்மையாளன், நான் பொய் சொல்வதாக இருந்தா அல்லாஹ்வுடைய சாபம் என் மீது வரட்டும்னு சொல்லுவாரு. ஆனா பெண்ணை பொறுத்த வகையில தன்னை பத்தி பேச மாட்டாள். அவள் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்னுடைய கணவர் சொல்வது பொய், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்னுடைய கணவர் சொல்வது பொய் என்று 4 சத்தியம் அல்லாஹ்வுடைய பேர்ல விட்டுட்டு அஞ்சாவது சொல்லணும், என்னுடைய கணவர் சொல்வது உண்மையாக இருந்தால் அல்லாஹ்வுடைய கோபம் என் மீது உண்டாகட்டும். இத அவள் சொல்லிடுவாளாக இருந்தால் வயதுரவு அன்ஹல் அதாப், அவளுக்கு கல்லடிச்சு கொள்ற குற்றமும் இல்லை. ரெண்டு பேரும் நிரந்தர ஹராம் என்ற சட்டத்துக்கு என்ன செஞ்சிருவாங்க? நிரந்தரமா அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு சேர்ந்தெல்லாம் வாழ இயலாது, அவங்க சபிக்கப்பட்டவங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ வேண்டியவங்க என்ற சட்டத்தை Islam சொல்லுது. நான் இதை ஏன் தெரியுமா சொல்லுகிறேன்? ஒரு கணவனாக இருந்தா கூட மனைவியில வீண் சந்தேகப்பட்டுக்கிட்டு வாழ ஏழுமா வாழு, இல்லண்டா விட்டுட்டு போயிரு, அவள் அப்படிப்பட்டவள் இப்படிப்பட்டவள், கள்ள தொடர்பு வச்சிருக்கிறாள், இதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்டு கிடையாது உங்களோட பொஞ்சாதியா இருந்தாலும். இதெல்லாம் விளங்காம இன்றைக்கு எத்தனை குடும்பத்துல மாப்புல, நீ எப்படிப்பட்டவள் தெரியுமா, நீ எத்தனை பேரோட தொடர்பு வச்சிருக்க எனக்கு தெரியும் இவர் பேசுறாரு. அவள் பதிலுக்கு என்ன, நீ என்ன சுத்தமானவனா, நீ எத்தனை வீட்டுக்கு போயிட்டு எனக்கு தெரியும். இதெல்லாம் டேஞ்சர் வார்த்தை, சாதாரண வார்த்தை அல்ல, விளங்குதா? அதனால கணவன் மனைவியாக இருந்தா கூட மானத்து விஷயத்துல கையடிச்சிடக்கூடாது. அல்லாஹ்வை பயந்து நடக்க வேண்டிய ஒரு அம்சம் தான் ஒரு மனிதனுடைய மானம் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. பாருங்கள், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத்தில் காஃபிலாத்தில் முஃமினாத், யாரெல்லாம் மூமினான பத்தினித்தனம் உள்ள நல்ல பெண்களின் மீது கற்பில் பழி சுமத்துவார்களோ, படுதூறு சொல்றது, கற்புல பழி சுமத்துறது, அவங்களுக்கு என்ன தெரியுமா தண்டனை? லுஇனு ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அவர்கள் உலகத்திலும் சபிக்கப்படுவார்கள், மறுமையிலும் சபிக்கப்படுவார்கள். வலஹும் அஸாபுன் அதீம், அவர்களுக்கு மிக பயங்கர பெரிய தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். எனவே சகோதரர்களே, ஒரு மனிதன் மானத்துல மட்டும் சில பேர் சொல்லுவாங்க, அவரு துபாயில போய் என்ன செஞ்சுட்டு வரான்றது எங்களுக்கு தானே தெரியும்டுவாங்க. இதை சொல்றது உங்களுக்கு என்ன நன்மை இருக்குது? இவர் மடகாஸ்கார் போய் என்ன கூத்தெல்லாம் போட்டு வாரா எங்களுக்கு தான் தெரியும்டுவாரு. இதுல உங்களுக்கு என்ன நன்மை இருக்குது? ஒன்று, நீங்க 4 சாட்சியை காட்டணும், இல்லண்டா உங்களோட முதுகுல என்ன 80 அடி போடணும். அடுத்தது என்ன தெரியுமா? நீங்க உலகத்துல கேவலப்படுத்தப்படுவீங்க. அடுத்தது என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய சாபம் உலகத்திலையும் வரும், மறுமையிலும் வரும். 4 சாட்சியை காட்டலன்னு சொன்னா எந்த அளவு அந்த மனிதன் கேவலப்படுத்தப்பட வேண்டும் தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்களுடைய ஷஹாதத்தை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். வலா தக்பலு லஹும் ஷஹாதத்தன் அபதா. நீங்க என்ன செய்றீங்க? உங்களோட கண்ணால கண்டிருப்பீங்க, நீங்க வந்து சொல்லிட்டீங்க, இந்த பெண்மணி இந்த ஆணோட படுத்திருந்ததை நான் கண்டேன் சொல்லிட்டீங்க. 4 சாட்சிய காட்டலன்னு சொன்னா உங்களோட முதுகுல 80 அடி விழும். அதுக்கு பின்னால எந்த விவகாரத்திலும் உங்களை சாட்சி கெடுக்க கூடாதுன்னு Islam சொல்லுது.
எவ்வளவு பவர்ஃபுல் ஒரு மனுஷன் மானம்னு பாருங்க. அதனால சகோதரர்களே, வாயை திறந்துடாதீங்க. ஒரு மனுஷன் மானத்துல கையடிச்சு அது மிக பாரதூரமானது, மிக பயங்கரமானது என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனவே சகோதரர்களே, ஹஜ்ஜத்துல் வதாவிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 வருட கால பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு சஹாபாக்களுக்கு மத்தியிலே நபிகளார் எடுத்து வைத்த மிக முக்கியமான அந்த முத்துக்களில் நபிகளார் எடுத்து வைத்த அந்த முத்து எது சகோதரர்களே? ஒரு மனிதனுடைய மானம் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், ஒரு மனிதனுடைய மர்வாதி கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், ஒரு மனிதனுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், ஒரு மனிதனுடைய இரத்தம் நினைத்த மாதிரி ஓட்ட முடியாது, அது கண்ணியப்படுத்தப்பட வேண்டியது என்ற அந்த அம்சத்திலே மானம் என்பது இன்றைக்கு நானும் நீங்களும் படித்திருக்கிறோம். எந்த ஒரு கட்டத்திலும் அடுத்தவண்ட குறைய பேசுகின்ற மனிதர்களாக, அடுத்தவர்களோட மானத்தில் கையடிக்கின்ற மனிதர்களாக, அடுத்தவர்களோட ரெஸ்பெக்ட குறைக்கிற மனிதர்களாக நானும் நீங்களும் இருந்துவிடக் கூடாது. அது அல்லாஹ்விடத்தில் பெரும் பாவமாக கணிக்கப்படுகிறது. மறுமையில் நகங்கள் எல்லாம் செம்பினால் மாற்றப்பட்டு முகத்தையும் நெஞ்சி பகுதியையும் கீறி கிழித்துக் கொள்ளுகின்ற அளவுக்கு கேவலமாக தண்டனை கொடுக்கப்படுகின்ற ஒரு குற்றம் என்பதையும் நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் கற்பிலே பழி சுமத்துகின்ற நிலை வந்தால் உங்களை மாதிரி உங்களோட 5 பேர் 4 பேர் நீங்க கண்ட மாதிரி கண்டாதான் யாருக்கிட்ட ஊர் முழுக்க சொல்லி திரியறதல்ல, அதிகாரிகள்ட்ட போய் சொல்லணும், காலிகோட்ல போய் சொல்லணும், நீதிமன்றத்துல போய் சொல்லணும். இதுதான் வேலை அல்லாமல் நீங்க சும்மா கண்ட நின்ற மாதிரி வாயை துறப்பீங்கண்டா உங்களுக்கு 80 கசையடி முதுகுல புலோனும். அடுத்தது உங்களோட சாட்சிகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, உலகத்திலும் உங்களுடைய மானம் பறிக்கப்படலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மறுமையிலும் உலகத்திலும் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரிய மனிதர்களாக மாற வேண்டிய ஒரு மோசமான நிலை வரும் என்பதை மறந்துவிடக்கூடாது. கணவன் மனைவியாக வாழுகின்ற நேரத்திலும் சரி, கணவன் மனைவியின் மானத்தை சீரழிப்பதும் மனைவி கணவனின் மானத்தை சீரழிப்பதும் மிக பாரதூரமான குற்றம், உலகத்திலே சபிக்கப்பட வேண்டிய ஒரு நிலைக்கு போக வேண்டிய குற்றம் என்பதையும் நானும் நீங்களும் புரிந்து கொண்டு மனிதர்களின் மானத்தை கண்ணியப்படுத்துகின்ற, மனிதர்களின் மானத்தை பாதுகாக்கின்ற, மனிதர்களின் மானத்தை மதிக்கின்ற.